வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். ரீசெண்டாக ஒரு எங்கள் வீட்டிலே ஒரு இன்சிடெண்ட், ஒரு scam கால் என்னுடைய ஒய்ஃபுக்கே வந்துச்சு. ஸோ இப்போ இதை பற்றின ஒரு புரிதல், ஒரு அவேர்னஸ் எனக்கு இருந்தது. ஏன்னா அன்றைக்கி முன்னாடி நாள் தான் நான் அதே மாதிரியான ஒரு நியூஸை ஒன் இண்டியாவில் படித்தேன். ஸோ கண்டிப்பாக அதை படித்ததுனால தான் இமீடியட்டாக அதை வந்து scam அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்டாப் பண்ண முடிஞ்சது உடனே, அதை நான் பார்த்த உடனே அப்படின்னு சொல்லி. ஸோ அதே நோக்கத்துக்காக தான் இந்த ஸ்கேமை பற்றி உங்களுக்கு அந்த fedex அப்புறம் வந்து Mumbai கிரைம் பிரான்ச் போலீஸ் இதை ரெண்டுத்தையும் சேர்த்த மாதிரியான ஒரு ஒரு scam இங்கே வந்து பெரிய அளவில் பணம் பறிக்கிறதுக்கான ஒரு விஷயம் நடந்துன்னு இருக்குன்றது தான். ஸோ இப்போ இதை வச்சு எப்படி நடக்குது, இதை முடிஞ்ச அளவுக்கு வந்து நிறைய பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் இதோட அவேர்னஸ். ஏன்னா அப்போ தான் அவங்க வரும்போது இதை பற்றி ஒரு கால் வரும்போது, ஒரு ஸ்கைப்பில் வீடியோ கால் வரும்போது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது இவங்க scam அப்படின்றத. ஸோ இப்போ இது என்ன, எப்படி இவங்க பண்ணாங்க, நேற்று நடந்த இன்சிடெண்ட் என்ன அப்படின்றதையும், எப்படி அவங்க எந்தெந்த மாதிரி பேசும்போது அதிலிருந்து வந்து நம்ம அது scam அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியும். அவங்க வேர்டை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இவங்க இதுக்கு எதை நோக்கி தள்ளுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ரீசெண்டாக விக்கி சார், tamil பொக்கிஷம் விக்கி சாரோட வீடியோ கூட பார்த்துருக்கேன். அதில் இந்த scam பற்றி ரீசெண்டாக போட்டிருந்தேன். ஸோ நிறைய தகவல்கள் நிறைய கிடச்சின்னு இருக்குது. ஸோ அதற்கான லிங்க்கையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இப்போ இந்த இதில் இந்த ஸ்கேமில் என்ன சொன்னாங்க அப்படின்றதையும் நம்ம எப்படி இதை அவாய்ட் பண்ணலான்றதை பற்றி நம்ம ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னா, ஒரு கால் ஆட்டோமேஷன் கால் வந்து ரோபோ வாய்ஸில் பேசுவாங்களே, அந்த அதில் கால் வந்து என்ன பேசியிருந்தாங்கன்னா, உங்களுக்கு ஒரு கொரியர் வந்து உங்கள் பேரில் அன்டெலிவர்டாக இருக்குது. ஸோ இப்போ இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஒன்றை ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ யூஸ்வலாக நம்ம வந்து இதை இக்னோர் பண்ணிவிடுவோம், நம்ம வந்து எதுவுமே நம்ம parcel எதுவும் அனுப்பலைன்னா. பட் ஆனால் நம்ம அமேசான்லேயோ இல்லை ஃப்ளிப்கார்ட்டில் இதெல்லாம் பண்ணும்போது ஒரு நம்மளுக்கு மைண்ட் திங்க் பண்ணல, யாரோ நம்ம ஒரு பிஸ்னஸில் இருக்கும்போது யாரோ parcel அனுப்பியிருக்காங்க, நம்ம அதை டெலிவர் ஆகாமல் விட்டுடுச்சோ, அதுவும் நம்ம வந்து அதாவது ஆதாரில் லிங்க் பண்ண அந்த மொபைலுக்கு நம்மளுக்கு கால் வரும்போது அவங்க அதை சொல்லுவாங்க, அந்த ஆதார் லிங்க் பண்ண இந்த அக்கௌ இந்த இதுக்கு மொபைல் நம்பர் லிங்க் ஆன இதுலேருந்து ஒரு parcel அன்டெலிவரில் இருக்குது. ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஒன்றை ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நம்ம இது இது யாரோ ஒருத்தவங்க நம்மளுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க அப்படின்ற ஒரு இன்ஸ்டியூஷன் நம்மளுக்கு இமீடியட்டாக தோணும். ஸோ அப்போ அந்த அதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு கேட்ச். ஸோ அப்போ இப்போ நம்ம அது வந்து இது ஃப்ளிப்கார்ட்டா இல்லை அமேசானா அந்த டீட்டெயில் சொல்ல மாட்டாங்க. ஒரு ஃபெடெக்ஸில் ஒரு parcel அங்கே இதாக இருக்குது அப்படின்ற மட்டும் இந்த கொரியரில். ஸோ அப்போ நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஒன் பட்டன் ப்ரெஸ் பண்ணோம்னா இங்கே தான் அதுக்கு அடுத்த கேட்ச் என்னென்னா, அவங்க வந்து என்ன கேட்டாங்க நேற்று அப்படின்னா, இப்போ அவங்க நம்மக்கிட்ட நம்ம பேரை மட்டும் கேட்பாங்க. ஏன்னா இது கால் ரெக்கார்ட் பண்ணுறது. ஸோ அந்த வழக்கமாக சொல்லுவாங்க இல்லையா, காலை ரெக்கார்ட் பண்ணுறோம் சர்வீஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நம்ம பேர் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணோம். ஏன்னா எந்த பேர் அப்படின்றதுக்காக அவங்க கேட்டுக்கிறாங்க யார். ஏன்னா அவங்க நம்ம ஆட்டோ ஃபஸ்ட்டு ரோபோ கால்லேருந்து தான் நம்ம போனோம் இல்லையா, வாய்ஸ் கால்லேருந்து யாரும் மனுஷங்க ஃபஸ்ட் காலில் பேசலை. ஸோ அப்போ நம்ம பேரை சொல்கிறோம், அவங்க அப்போ நம்ம பேர் நம்பர் அவங்க கிட்டே வந்துருச்சு, இந்த டீட்டெயில் அவங்களுக்கு கிடச்சிச்சு. ஸோ இந்த ஃபஸ்ட்டு அவங்க இனிஷியல் காலில் நம்ம கிட்ட ஒரு டீட்டெயில் கூட கேட்க மாட்டாங்க, எல்லாமே அவங்க சொல்லுவாங்க. ஸோ அந்த டீட்டெயில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மும் நீங்கள் நோட் பண்ணிங்க, எல்லாத்தையும் நோட் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு Mumbai யிலேருந்து இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு parcel போச்சு, இந்த அட்ரஸ்ஸு, இந்த இடம் ரிசீவ் பண்ணுற இடம் இந்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாம் ஆப்வியஸாக நான் எதுவுமே அந்த மாதிரி parcel நீங்கள் தான் அனுப்பியிருக்கீங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. நான் எதுவும் அனுப்பலை அப்படின்னும் போது, நான் அனுப்புனா நம்ம மெசேஜ் வந்துருக்கும்ல, ஓடிபி இது மாதிரி வருமே, அப்படி எதுவுமே என்கிட்ட இல்லை அப்படின்றது தான் நாங்கள் கொடுத்த ஒய்ஃப் கொடுத்தாங்க அந்த மாதிரி ரெஸ்பான்ஸை. பட் ஆனால் அவங்க சொல்கிறது இல்லை, இது வந்து இன்டர்நேஷ்னல் வெளிநாடுக்கு போகுது. ஸோ அப்போ வெளிநாடுன்னும் போது இதுக்கு ப்ரொசீஜர் வேறு, இந்த ஓடிபி இதெல்லாம் வராது, உங்களுக்கெல்லாம் மெசேஜ்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ இது ஏன் பிளாக் ஆகிருக்கு, அன்டெலிவர்டாக இருக்குன்னா, இதில் இருக்கிற மெட்டீரியல் நாங்கள் பார்த்தோம். பாஸ்போர்ட் இருக்குது, சிம் கார்டு இருக்குது, கிளாத் இருக்குது, drugs இருக்குது. ஓகே, ஸோ இத்தனை இருக்கணும். இப்போ தான் நம்மளுக்கு வந்து பேனிக் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ஐயோ நம்ம இதெல்லாம் அனுப்பலையே அப்படின்றோம். அப்படின்னு சொல்லும்போது அவங்க நெக்ஸ்ட்டு இல்லை இல்லை நீங்கள் அனுப்பியிருக்க மாட்டீங்க. இப்போ அவங்க வந்து நம்மளுக்கு ஃபேவராக சில தகவல் சொல்கிற மாதிரி வருவாங்க. ஆனால் உங்கள் ஆதார் நீங்கள் ஏதாவது தப்பாக யூஸ் வேறு எங்கேயாவது கொடுத்தீங்களா, இல்லை மிஸ் பண்ணீங்களா, உங்கள் பர்ஸை தொலைச்சிங்களா எங்கேயாவது அப்படின்ற மாதிரி அவங்க வருவாங்க. ஸோ அப்போ நம்ம இது எதுவுமே பண்ணலையே, நம்ம ரீசெண்டாக அங்கே யூஸ் பண்ணோம், இதை அதை நோக்கி தான் நம்மளுடைய கவனம் எல்லாம் போகும். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது உங்களுதுலேருந்து போனதுனால இதை கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு க்ரைம், சைபர் க்ரைமில் கம்ப்ளைண்ட் மாதிரி கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இது வரைக்கும் ஜென்யூன் தானே. இப்போ நம்மளுக்கு வந்து டேரெக்டாக ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ண, உங்கள் ஒரு பாக்ஸ் வந்திருக்கு, உங்கள் பேரில் என்ன இருக்குது, நீங்கள் பண்ணல அப்படின்னா யாரோ பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு எனிமி யாராக இருக்காங்கன்னு கூட கேட்டாங்க. ஸோ இப்போ நம்ம மைண்ட் வேறு வேறு ஆங்கிளில் திங்க் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ இப்போ சைபர் க்ரைமில் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இது நல்ல ஆப்ஷனாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சைபர் க்ரைமில் ஓகே அப்படின்னோம். அப்போ அவங்க அடுத்து ஒன்று கேட்பாங்க, இதுதான் இந்த கேட்ச் பாயிண்ட்டு இங்கே என்ன அப்படின்னா, சைபர் க்ரைமில் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்குறது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம முன்ன பின்ன இதை கொடுத்துருக்க மாட்டோம், ஸோ தெரியாது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ நீங்களே சர்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க ஜெனியூன் விட்டுருக்கலாம். இப்போ நானே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு வருவாங்க. அடுத்த வாலண்டியராக அவங்க வந்து ஒரு ஸ்டெப், நானே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் வந்து நம்ம சுதா சுதாரிக்கணும். ஏன்னா எந்த ஒரு கொரியர் கம்பெனியுமே cybercrime போகிறது வரைக்கும் கான்டாக்ட்லாம் அவங்க வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ அந்த இடம் தான் இங்கே வந்து நம்ம உஷாராக இது வந்து ஸ்கேமுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கான அடுத்த லெவல் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ இப்போ வந்து அவங்க முன்ன அந்த கால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாதிரி சொல்லுவாங்க. நாங்கள் ஏற்கனவே இது மாதிரி பண்ணும்போது அவங்க அந்த ப்ரொசீஜர்லாம் இருக்குது கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த ப்ரொசீஜர்லாம் அவங்க சொல்லுவாங்க, இந்த டீட்டெயிலாம் அவங்க கேட்பாங்க, நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள் கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னொரு நம்பருக்கு கால் ப ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அங்கே பண்ணும்போது அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, அப்படியா நம்ம கிட்டேருந்து டீட்டெயில் இந்த மாதிரி நடந்துச்சு, அவங்க சொன்ன தகவல் நம்ம இவங்க ஷேர் பண்ணுவோம். ஸோ அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இது வந்து நம்ம கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும், அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள் mumbai க்கு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம mumbai க்கு வாங்கன்னு சொன்னாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவாங்க, ஏன்னா mumbai யில் தான் இதானக்கான கம்ப்ளைண்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நம்மளை விட நம்ம எந்த லொக்கேஷனோ அதை தெரிஞ்சுப்பாங்க. ஸோ அதை தாண்டி லாங்காக இருக்கிற ஒரு லொக்கேஷன் தான் சொல்லுவாங்க. நம்ம ஆஃபீஸாக அவங்க டார்கெட் பண்ணுறதும் பெண்களை தான் அவங்க வந்து இதில். ஏன்னா நான் ஒன் இண்டியாவில் நியூஸ் படிக்கும்போதும் பெங்களூரில் ஒரு லாயர் அவங்க டார்கெட் பண்ணதாகவும் அவங்கக்கிட்ட பணம் வந்து நிறைய பரி அவங்ககிட்டேருந்து வாங்கினதாகவும் கூட படித்தேன் அன்றைக்கி. ஸோ அவங்க பெண்களை டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லும்போது அப்படின்னா நீங்கள் ஆன்லைன்லேயே இந்த கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஸ்கைப் ஐடி சொல்கிறாங்க. அப்போ அந்த ஸ்கைப் ஐடி அவங்க கொடுக்கும்போது நம்ம இமீடியட்டாக அவங்க கொடுப்பாங்க. அப்போ இது இன்னொரு கேட்ச் என்ன அப்படின்னா, இப்போ நடைமுறையில் நம்ம பார்க்கும்போது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னா இமீடியட்டாக இந்த மாதிரிலாம் நம்ம கொடுக்க முடியாது. நீங்கள் இன்றைக்கி இது சம்மந்தமாக ஒரு சைபர் க்ரைமில் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலனாலும் it will take time, கொஞ்சம் டைம் ஆகும் தான். ஸோ அப்போ இமீடியட்டாக அவங்க ஸ்டெப் எடுக்கும் போதே நம்ம அடுத்த சுதாரிக்கணும். ஓகே, அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு வீடியோ அந்த ஸ்கைப் ஐடி இல்லைனாலும் இன்ஸ்டால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அப்போ அந்த ஸ்கைப் ஐடியை நம்ம இன்ஸ்டால் பண்ணோம். ஸ்கைப் ஐடியில் அவங்க அவங்க கொடுத்த லிங்க் பார்த்தோம்னா அதில் தெளிவாக வரும் என்னென்னா mumbai சைபர் போலீஸ் அப்படின்றது. ஸோ அப்போ ஓகே, இவங்க mumbai சைபர் தான் அப்படின்னு அந்த லோகோவோடு இருக்கும். ஸோ அப்போ இவங்க mumbai சைபர் போலீஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ட்ரஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஸோ அப்போ அவங்க வீடியோ காலில் வருவாங்க. அவங்க அவங்கள இது இது வரைக்கும் நடந்த ஸ்கேமில் நம்ம நிறைய கேள்விப்பட்டதெல்லாம் அவங்க முகத்தை காட்ட மாட்டுறாங்க காட்ட மாட்டாங்க அந்த ஊழ இந்த மாதிரி பணம் பறிக்கிறவங்க. ஆனால் இதில் அவங்க அவங்களுடைய முகம், அவங்களுடைய போலீஸ் யூனிஃபார்ம்லேயே இருப்பாங்க. பக்கத்தில் வந்து கண்ட்ரோல் ரூம் கண்ட்ரோல் ரூம் அந்த இது இந்த இதுன்னு சொல்லிட்டு ஒரு எந்த அளவுக்கு இதை ரியலிஸ்டிக்காக கொண்டுன்னு போகணுமோ அந்த அளவுக்கு அதை வந்து ரியலிஸ்டிக்காகவுமே அவங்க கொண்டுன்னு போவாங்க. ஸோ அதே மாதிரி தான் அவங்க வந்து அவரோட ஐடி கார்டு, இதுதான் ஐடி, நான் வந்து போலீஸாக இருக்கிறேன், என் பேர் இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போலீஸ் யூனிஃபார்மோடு இருந்துக்கிறார். ஸோ இப்போ நான் கம்ப்ளைண்ட் எடுக்கணும் அப்படின்னா இந்த ப்ரொசீஜர், கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் இல்லை கம்ப்ளைண்ட் எடுக்கிறதுக்கான ப்ரொசீஜர் இருக்குது, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. இதுதான் அடுத்த பெரிய இந்த ட்ராப் அப்படின்றது. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ரூம் வந்து அதாவது நல்ல இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும், டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, தேர்ட் பர்சன் யாருமே உள்ளே வரக்கூடாது. ஸோ இப்போ இந்த ட்ராப்பை செட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அப்போ நம்ம சொல்லிவிடுவோம், ஓகே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம், டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, இதுதான் ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு குவைட்டாக நம்ம ரூமில் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ தான் வந்து அவங்க எனக்கு மெசேஜ் பண்ணதும் பார்த்தேன் நான். ஸோ அப்போ பார்த்தோன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த கேப்பில் ஆதார் கார்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி வெரிஃபை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு, ஏன்னா நான் அவங்க கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணால் உங்களுடைய ஆதார் வேணும் அப்படின்னு ஆதார் கொடுத்தேன். ஸோ அதையுமே என்னோடய ஒய்ஃப் வந்து கொடுத்துட்டாங்க, அவங்க ட்ரஸ்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இன் பிட்வீனில் தான் நான் ஆஃபீஸ் காலை முடிச்சுட்டு அங்கே போயிருந்தேன். ஸோ போகும்போது தான் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இல்லை mumbai கிரைம் போலீஸ், நீங்கள் உள்ளே வராதிங்க அப்படின்னாங்க. mumbai கிரைம் போலீஸாக உள்ளே வராதிங்களா, என்ன இது நடக்குது அப்படின்னா, இதே இன்சிடெண்ட் அங்கே நேற்று தான் நான் வந்து ஒன் இண்டியாவில் படித்தேன். இது அதாவது இந்த fedex, இந்த mumbai கிரைம் பிரான்ச்சுன்ட்டு சேம் நம்ம இடத்துலையே நடக்குது. இது என்னால் ட்ரஸ்ட்டே பண்ண முடியல. ஏன்னா இது எங்கேயோ ஒன்று நடக்கும், நம்ம படிப்போம், அப்படியே விட்டுட்டு போயிடுவோம், அது யாருக்கோ நடந்துச்சு பழகுது அப்படின்ட்டு. ஆனால் இதை நான் படித்த விஷயம் மறுநாளே எங்கள் வீட்டில் நடந்தது. எனக்கு அவ்வளோ பெரிய ஷாக்காக இருந்துச்சு. ஸோ உடனே போயிட்டு எங்கள் ஃபோனை காட்டு அப்படின்னு, இல்லை இல்லைங்க அவங்க பெரிய போலீஸ் ஆஃபீஸரு, அவங்க ஐடிலாம் காட்டினாங்க, அவங்க நீங்கள் எதுவும் பேசி வம்பில் மாட்டிக்காதீங்க அப்படின்னாங்க. இருமா நான் இதெல்லாம் scam, இந்த நெட்டில் உடனே காட்டி இங்கே பாரு, இதை படிச்சு நிறு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பேசினேன். எங்கே நீங்கள் ஐடி கார்டை காட்டுங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு தடவை அவங்க வீடியோவில் வந்துட்டு அவங்க வீடியோவை ஆஃப் பண்ணிடுறாங்க. வாங்கினோம்னே இது ஸ்டாண்டர்ட் ஆஃப் ப்ரொசீஜர், நீங்களாம் உள்ளே வரக்கூடாது, நீங்கள் அவங்ககிட்ட ஃபோனை கொடுங்க, யாருன்னு தெரியுமா நாங்கள் அப்படின்னு அப்படின்னு பேச, நீங்கள் எல்லாம் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க.
அப்போ ஒரு மிரட்டுற தொனியில் வந்துடும் இந்த ஸ்பீச். அப்போ தான் நான் சொன்னேன், என்ன இந்த ஃப்ராடெல்லாம் நான் நேற்று படித்தேன், இவ்வளோ ஃப்ராடாக இருந்துன்னு இங்கேயே வந்து வேலை காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டும்போது அவங்களும் வந்து அந்த லாங்குவேஜ், ஸோ ஒரு ஜெனின் போலீஸாக இருந்தால் அவங்களுக்கு வந்து, அதாவது இந்த cybercrime இங்கே எடுக்கிறாங்கன்னா அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும், இல்லை எதுன்ட்டு இந்த மாதிரிலாம் யாரும் த்ரெட் இமீடியட்டாக வந்து கம்ப்ளைண்ட் எடுத்து அங்கேயே உட்காருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. ஸோ அப்போ அவங்களை திட்டும்போது ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து அவங்களும் வந்து இல்லை இது நீங்கள் வந்து ஃப்ராட் அப்படின்னு நம்ம திட்டும்போது அவங்களும் வந்து வேறு வேறு லாங்குவேஜ் பேட் பேட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அவங்க வந்து காலை கட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ திரும்பியும் கால் பண்ணுறாங்க, பண்ணிவிட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட ஃபோனை கொடுங்க, இது வந்து நாங்கள் ரியல் போலீஸ், நீங்கள் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதோட அவங்க நம்ம இது வந்து இதில் மற்றவங்களுக்கெல்லாம் நடந்த இன்சிடெண்ட் என்னென்னா, வேறு யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து அவ கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டு ஸோ இது ஃபர்தராக எடுக்கணும், நீங்கள் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், இந்த மாதிரிலாம் வந்து லேக்ஸ் கணக்கிலேயே பணம் பறிக்கிறதா கூட நம்ம செய்தி பார்க்குறோம். ஸோ நல்ல வேலையாக நம்ம அந்த டைமில் நான் போனதுனால இதை ஸ்டாப் பண்ண முடிஞ்சுது அப்படின்றது தான். ஸோ இதை நான் ஏன் சொல்ல வந்தேன்னா, நான் இமேஜினே பண்ணலை கண்டிப்பாக. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நடக்கும் அப்படின்ட்டு அவங்க பார்த்தோன்னா, ஒய்ஃபை பார்த்தோன்னா இது எப்படின்னா ஒரு ஹெல்ப்லெஸ், ஒரு பெரிய பதற்றத்தோட. ஸோ இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு இமேஜின் இந்த சுச்சுவேஷன், ஒரு சிங்கத்துக்கிட்ட மாட்டின ஒரு ஆட்டுக்குட்டி இருக்கும் இல்லையா. ஸோ அந்த ரேஞ்சுக்கு தான் அவங்க பதற்றத்தோடு இருந்தாங்க. நான் அதை பார்க்க வந்தால் அவங்க எப்படி எங்கேயோ இருந்துக்கிட்டு எங்கேயோ இருக்கிறவங்கள பணம் பறிக்கிறது என்னென்னலாம் சொல்லி பறிக்க வராங்க அப்படின்றது தான் பார்க்குறோம். ஸோ அப்போ இதை முடிஞ்ச அளவுக்கு இது வந்து ஷேர் பண்ணுங்கள், இந்த அவேர்னஸ் எல்லாருக்கும் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒன்று FedEx Mumbai crime branch அப்படின்னு ரெண்டுத்தையும் சேர்த்த மாதிரி ஒரு ஃபேக் கால் வருது, scam அப்படின்றத எல்லாருக்கும் புரிய வைங்க. ஸோ இப்போ நம்ம இதை எப்படி அவாய்ட் பண்ணோம்னா, இப்போ நம்ம ஒவ்வொரு வார்த்தை அவங்க சொல்லுவாங்களே, நம்ம டைமே கொடுக்க மாட்டாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ அப்போ எந்த ஒரு scam நீங்கள் எடுத்துக்கினாலும் யாராவது உங்களை புஷ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு டைம் கொடுக்காம இருக்காங்கன்னா நீங்கள் தெ அலர்ட் ஆகிடணும், இது வந்து scam. ஸோ சொல்லுவாங்க இல்லையா, நரிகள் உள்ள ஒரு உலகம் இது, எப்பயுமே முழிச்சிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அந்த அளவுக்கு நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் யாராவது இந்த மாதிரி புஷ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது. அதே மாதிரி ஃப்ரீன்னு யாரும் சொன்னாலும் இந்த லிங்க் பண்ணுங்கள், இந்த வேலையை செய்யுங்க. நான் நீங்கள் எனக்கு ஒரு மெசேஜ் ஒருத்தவங்க அனுப்புனாங்க, நீங்கள் வந்து ஆன்லைனில் இந்த ரிவ்யூலாம் கொடுத்துனே இருங்க, ஒரு ரிவ்யூக்கு உங்களுக்கு ஐம்பது ரூபா, ஸோ ஒன் மினிட்ல உங்களுக்கு ஐம்பது ரூபா அனுப்பட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. அதை பார்க்கும்போது தெரிஞ்சுது, ஏன்னா ஒரு ரிவ்யூக்கு நீ எதுக்கு ஐம்பது ரூபா எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நான் அப்போ அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறது அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் scam ஃப்ராட், நான் வந்து எனக்கு தேவையில்லை இந்த வேலைலாம், ஏன்னா நம்மளுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குது, இந்த ரிவ்யூ கொடுத்து ஐம்பது ரூபா இதில் போய் ட்ராப்பில் மாட்டக்கூடாதுன்றதில் நான் அந்த இடத்துல தெளிவாக இருந்தேன் அந்த இடத்துல. ஸோ இதை ஏன் சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ட்ராப்புமே நடக்குது. ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க அப்படின்னுடுவாங்க. ஏன்னா நம்ம மொபைலில் ஜிபேலேருந்து அக்கௌண்ட் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எல்லாமே லிங்க் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ எல்லாத்தையுமே அவங்களால எடுக்க முடியும் இன்னும் இருக்க டெக்னாலஜியில் அப்படின்றதுனால தான். ஸோ அப்போ யாராவது ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவோ இல்லை உங் நீங்கள் பண்ணாததுக்கு காசு உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னாலே scam அப்படின்றத உருவாக்கணும். ஸோ இன்னும் ஒரு விஷயம் நான் எல்லாருக்கும் சொல்கிறது தான், எப்பயுமே யாருக்குமே நோ ஃப்ரீ லஞ்ச். ஸோ நம்ம உழைக்காமல் நம்மளுக்கு யாருக்கும் காசு கொடுக்க மாட்டாங்க.
யாருமே வந்து ஃப்ரீ சர்வீஸ் வந்து யாரும் பண்ண மாட்டாங்க. இப்போ நாமளே ஒரு வீடியோ யூடியூப்பில் போடுறோம் அப்படின்னா அது வந்து நிறைய ரீச் ஆகணும், ஸோ நம்ம வந்து அதுலேயும் ஏர்ன் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட், ஒரு செல்ஃபிஷ் அந்த தாட்டும் எனக்கு இருக்குது தான். ஸோ அதை நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஸோ அப்போ அந்த தாட் இல்லாமல் எல்லாமே ஃப்ரீ சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பண்ண மாட்டாங்க. அப்படி யாராவது சொன்னாங்கன்னா நீங்கள் அதை வந்து யோசிங்க, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இது வந்து ஸ்கேமாக இருக்குமா. அதுக்கடுத்து வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இது நான் நான் வந்து ரியலைஸ் பண்ணது என்னென்னா, கால் பண்ணுவாங்க இந்த ஆன்லைனில் இந்த இந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு தடவை கேட்டாங்க. இது நான் சொல்கிறது ரொம்ப வருஷம், ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி சொல்கிறேன். ஸோ அவங்க கேட்டவுடனே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும், ஒரு குழந்தைக்கு சர்ஜரி பண்ணணும், நம்ம இமீடியட்டாக அப்போ கையில் என்ன இருக்கும், நான் ஒன்றும் பெரிய தொகையெல்லாம் அனுப்பலை. ஸோ ஒரு ஆயிரம் ரூபா தான் அந்த டைம் அனுப்பிச்சேன் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அப்போ ஒரு டூ வீக்ஸ்க்கு அப்புறம் திரும்ப அவங்க கால் பண்ணாங்க, இந்த ச இந்த மாதிரி வேறு ஒரு குழந்தைக்கு ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் அப்போ அனுப்பிச்சாலும் அவங்க கொடுத்த லிங்க்கு, இவங்க யார், யார் எந்த என்ஜிஓ, இவங்க என்ன அப்படின்னு நான் சர்ச் பண்ணியிருந்தேன். அப்போ என்னோடய ஃப்ரெண்டு எனக்கு என்ன சொன்னார்னா, இது நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு வேலை, நம்ம காசையும் கொடுத்துட்டு அவங்க யார் ஜெனியூனா அப்படின்னு பார்க்குறது. ஸோ முடிஞ்சால், அதாவது மற்றவங்களுக்கு யாருக்கும் நம்ம கெடுதல் செய்யலை, முடிஞ்சால் நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிற தெரிஞ்சு நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. நம்மளால் முடிஞ்சதை நம்ம வந்து லட்சக்கணக்கிலலாம் கொடுக்கணும் இல்லை, நம்மளால் முடிஞ்சதை ஒரு வேளை சாப்பாடாவது நம்மளால் முடிஞ்சதை நம்மளுக்கு தெரிஞ்சவங்க வாங்கி கொடுத்துட்டு அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணணும். ஸோ நம்ம வந்து யாரோ ஆன்லைனில் கா அதாவது கால் பண்ணி ஒரு குழந்தைய சேவ் பண்ணுங்கன்னு கேட்குறாங்கன்னும் போது அதை நம்ம நம்பி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரியாமல், அந்த ஸ்கேமா என்னன்னு தெரியாமல் நம்ம விட தேவையில்ல. நம்மளுக்கு தெரிஞ்சு கண் முன்னாடியே நம்ம சரௌண்டிங்லேயே நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை நம்ம பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்றது தான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ அப்போ ஒரு பக்கம் வந்து முகம் தெரியாத இருந்த இந்த ஸ்கேமர்ஸ்லாம் அவங்க முகத்தை காட்டி வெளிப்படையாக மிரட்டி பணம் பறிக்கிற அளவுக்கு இன்னைய சுச்சுவேஷன் சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்றதையும் நாமளும் முடிஞ்ச அளவு உஷாராக இருந்தால் மட்டும்தான் இதிலேருந்து தப்பிக்க முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் அதையும் கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள், ஏன்னா மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் அதை பற்றி. வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.